ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. Seyon Thiruppughaz Sabai அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த இரவு இனிய வணக்கம். இன்றைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் அன்பர்களே, இது உண்மை சம்பவம். அதாவது வெள்ளையர்கள் நம்ம நாட்டை ஆண்ட அந்த காலகட்டங்களில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஊடகங்களில் நிறைய வந்திருக்கு. அந்த காலத்திலேயே பத்திரிகையில், வானொலியில், அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகள்லாம் வந்த பிறகு தொலைக்காட்சியில் மற்றும் செய்திகள் நிறைய இந்த நிகழ்ச்சி வந்திருக்கு. சமீப காலத்தில் கூட நீங்கள் வந்துட்டு வலையொலியில் இதை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் கேட்டிருக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வெள்ளையர்கள் காலத்தில் டிஎம் காதர் பாஷா அப்படின்னு ஒரு அன்பர், ஒரு இஸ்லாமிய தமிழர், அவர் மேலே ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்டு கோர்ட்டில் வந்துட்டு அவர் கொலையாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பை உறுதி செய்து அவரை கொலைக்களத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. கொலைக்களத்துனா தூக்கு மேடைக்கு கொண்டு போயிட்டாங்க. தூக்கு மேடைக்கு கொண்டு போயிட்டு அவரை தூக்கிலிட போகிறதுக்கு முன்னாடி எப்பயுமே கேட்பாங்க, உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி அந்த தண்டனை கைதியை கேட்பாங்க. அது இன்னும் நடைமுறையில் இருக்குது. அப்போ அவரும் சொல்லியிருக்கிறார், எனக்கு ஒரே ஒரு ஹார்மோனியம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அப்போ ஹார்மோனியத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. உடனே அந்த ஹார்மோனியத்தை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு பாட்டுன்னா அது காவடி சிந்தில் அமைகிற ஒரு பாட்டை அவர் பாடியிருக்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுழிமலை மீதில் வரும் சீலா உன்னை தோத்தரிப்பேன் சுப்பிரமணிய வேலா, பசும் தொகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருள்வாய் ஐயா முருகையா அப்படின்னு அந்த பாட்டை காவடி சிந்துவில் பாடியிருக்கிறார். இந்த பாட்டை கேட்டுட்டு எங்கள் தூக்கு மேடையில் இருக்கிறவங்க அந்த லிவரை பிடிச்சி இழுப்பார் பாருங்க, அவர்லேருந்து மற்ற அது உயர் அதிகாரிகள்லாம் மெய் மறந்து டைம் விட்டுட்டாங்க. அப்போ சட்டப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டைம் கடந்துச்சுன்னா தூக்கு தண்டனை ரத்து பண்ணிடுவாங்க. அப்போ ரத்து பண்ணிவிட்டு ரிவ்யூக்கு போவாங்க. ஆனால் அப்போ அதை இப்போ உயர் நீதி அரசர்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை இன்னொரு தடவை பரிசீலனை பண்ணி மீண்டும் தூக்கிலிடலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வெள்ளைக்காரங்க வச்சுருக்கிறாங்க. மீண்டும் அந்த சட்டத்தை சட்டப்படி இவரை மீண்டும் அவரை தூக்கில் இடணும் அப்படின்னு சொல்லி மறுபடி அந்த தூக்கு மேடைக்கு ஏற்ற ஆயத்தங்கள்லாம் செய்து மீண்டும் அவர்களை தூக்கிடுகிற போது அந்த கடைசி ஆசையும் போய் அந்த உயர் நீதி அரசர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் கடைசி ஆசையை நிறைவேற்றுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா அதை மீண்டும் அதே மாதிரி அந்த ஹார்மோனியத்தை கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் அந்த ஹார்மோனியத்தை வாங்கி இதே பாட்டை மீண்டும் பாடுறார். சுழிமலை மீது வரும் சிலா உன்னை தொத்தரிப்பேன் சுப்பிரமணிய வேலா, பசும் தோகை மயில் மீதில் ஏறி வாகுடனே வந்தருள்வாய் ஐயா முருகையா அப்படின்னு பாடும்போது அந்த நீதி அரசருக்கு வந்துட்டு கண்ணில் அப்படியே மல மல மலன்னு தண்ணி வந்துருச்சு. அவ்வளோ உருக்கமாக ஐயா பாடியிருக்கிறார் நம்ம காதர் பாஷா ஐயா. அந்த பாட்டை கேட்டுட்டு அவர் கண்ணீர் மல்கிட்டு சொல்லாராம், இந்த பாடலை இவ்வளோ உள்ளுருக்கத்தோட இலகிய மனத்தோட பாடுறவராக கொலை செஞ்சிருப்பார், நம்ப முடியவில்லை. இவருக்கு மேலே கொலை குற்றம் ருசு செய்யப்படவில்லை என்றாலும் இவர் மேலே சேர்த்தப்பட்ட குற்றத்தை ரத்து செய்து இந்த தண்டனையிலிருந்து இவர் விடுதலை ஆகிறார் அப்படின்னு சொல்லி அவர் நீதியரசர் சொன்ன பிறகு இவர் விடுதலை ஆகியிருக்கிறார். நண்பர்களை, இதை ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்பதிவு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, வானமிடிந்து தலையில் விழும்பலே வம்புகள் வந்தாலும் அந்த காணமையில் முருகையின் திருவருள் கைவிட மாட்டாதே, சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பின்னுமே அப்படின்னு சொல்லி சாமி பாம்பன் சாமி சொல்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா. கிட்டத்தட்ட பாருங்கள், அதே நிகழ்ச்சி தான் இங்கே நடந்திருக்கு. அதே மேற்கோள் காட்டுவதற்கு தான் இந்த பாட்டை பாடி நான் அந்த உண்மை சம்பவத்தை அடியேன் பதிவிட்டிருக்கிறேன். அதனால் வந்து முருகப்பெருமானை சிந்திப்பவர்கள், முருகப்பெருமானை வணங்குபவர்கள், முழு மனதோட முருகப்பெருமான் திருவடிக்கு தன்னை ஒப்பு கொடுப்பவர்கள் எத்துணை துயரங்களிலிருந்தும் அவர் விடுதலை பெறுவார்கள். நோயிலிருந்தும் வறுமையிலிருந்தும் துயரத்திலிருந்தும், ஏன்னா வெல்லவே முடியாது அப்படிங்கிற சொல்ல மரணத்தையும் வென்று அவர்கள் பெருநிலை அடைவார்கள். நீங்களும் அதுபோல் எம்பெருமான் முருகப்பெருமானை திருப்புகழினாலும் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமி அருளிய பதிகங்களையும் பாடி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வுன்னு அருணகிரிநாத சுவாமி சொல்வார். அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலே நீங்கள் எல்லாரும் வளமோடு நலமோடும் சீரும் சிறப்புமோடு உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பொங்கட்டும் என்று சொல்லி இத்தோடு இந்த பதிவை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் நாம் இன்னொரு பதிவிலே நாம் சந்திப்போம். தொடர்ந்து சிந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். ஓம் குமரகுருதாச குரு.